Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. நாம் இன்னைக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச மேஷ்மெலோ எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது மேஷ்மெலோ பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு தான் பண்ணுவாங்க இல்லையா? பட் இது அப்படி இல்லாமல் வீட்டில் இருக்க மிக்சியை வச்சு ரொம்ப ஈஸியான மெத்தடில் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சிம்பிளாகவே செஞ்சிடலாம். இதை பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். அந்தளவுக்கு ஈஸியான ரெசிபி. இதோட கலர், டெக்ஸ்சர் எல்லாமே அப்படியே கடைகளில் வாங்குற மாதிரியே இருக்கும். வாயில் வச்சதுமே கரைஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இந்த ஈஸியான சிம்பிளான மேஷ்மெலோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இதுக்காக நான் 300 கிராம் அளவு ஜெலட்டின் பேக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, எந்த பிராண்ட் கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்ததாக 250 கிராம் அளவு சீனி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இது கூடவே ஃபைனலாக இந்த மேஷ்மெலோவை டஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். கூடவே 100 ml அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதை ஸ்பூன் அளவுகளில் சொல்லணும்னா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நான் ஒரு ட்ரே இதுக்காக ரெடி பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பெரிய ட்ரேயாக எடுத்துட்டேன். பட் நீங்கள் செய்யும் போது இதை விட கொஞ்சம் சின்ன ட்ரேயாக பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நம்ம செய்ய போகிற மேஷ்மெலோ கொஞ்சம் தடிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதில் நான் கொஞ்சமாக பட்டரை ப்ரஷ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஆயில் இல்லைன்னா நெய் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் நான் எடுத்து வச்சுருக்க ஜெலட்டினை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க வெது வெதுப்பான தண்ணியை சேர்த்து இதை நல்லாவே கலந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த ஜெலட்டினை நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கப்புறமா ஒரு பவுலில் நான் எடுத்து வச்சுருக்க சீனியை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். அண்ட் இது கூடவே 200 ml அளவு தண்ணியும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இந்த சீனி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வரணும். ஸோ அது வரைக்கும் இது மாதிரி நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் இந்த சீனி சீக்கிரமாகவே நமக்கு கரைஞ்சி வரும். இது மாதிரி இடையிடையே மீடியம் ஹீட்டில் வச்சு இதை கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சீனி நல்லாவே கரைஞ்சி இது நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திக்கான பதம் வரும் வரைக்கும் இதை நல்லாவே கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இந்த டைமில் இதுக்கான பாகுபதத்தை செக் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது இது மாதிரி கரண்டியை உயர்த்தி பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இது தண்ணி மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ட்ராப் ட்ராப்பாக விழணும். ஸோ இது கரெக்டான கன்சிஸ்டன்சி.
இப்போ இதில் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க ஜெலட்டினை ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டு இதில் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இப்போ இதையுமே சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. மேஷ்மெலோட பதம் கரெக்டாக வாரதுக்கு இந்த சுகர் சிரப்போட பதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் அந்த டெக்ஸ்சர் நமக்கு கிடைக்கும். இப்போ இதை நல்லாவே கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் மட்டும் இதை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லாவே கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டதுக்கப்புறமா இது வெது வெதுப்பான சூடாகும் வரைக்கும் இதை நல்லாவே ஆற வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இது ஆறும் வரைக்கும் கரண்டியால் இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் இது உங்களுக்கு கட்டியாகாமல் இருக்கும். நாம் இதை எப்படியோ மிக்சி ஜாரில் சேர்த்தோம்னா இது தெறிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதை முழுமையாக ஆற விட்டுடாமல் கொஞ்சமாக சூடு இருக்கும்போது இதை மிக்சி ஜாரில் சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லாவே நுர பொங்குற அளவுக்கு இதை பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே அரைச்சி எடுத்தாச்சு. அதாவது இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதை நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க ட்ரேயில் கொஞ்சமாக சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நாம் இன்றைக்கி டபுள் கலரில் இந்த மேஷ்மெலோ செய்கிறதால இதில் பாதியை மட்டுமே சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து ஒரு கரண்டியால் இந்த மாதிரி லெவல் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அடுத்த பகுதிக்கு இதில் நான் ரெட் ஃபுட் கலர் சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்காக நீங்கள் பிடிச்ச எந்த கலர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். சேர்த்து இதையுமே ஒரு தடவை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இல்லைன்னா ஒரு விஸ்க் வச்சு கூட நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இதையுமே இந்த ஒயிட் கலர் மேஷ்மெலோ மேலே சேர்த்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு லெவல் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. ஸோ அவ்வளவுதான். இது ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா வெளியில் வச்சு இதை ரெஸ்ட் பண்ண விட்டு எடுத்துக்கொள்ளலாம். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா இதை பார்க்கலாம். இது ரெண்டு லேயர்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லாவே பர்ஃபெக்டாகவே நமக்கு செட் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை நான் டிமோல்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறதுக்காக இதில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் டஸ்ட் பண்ணி விட்டுக்கொள்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சுகரை கூட நல்லாவே டஸ்ட் பண்ணி இதில் சேர்த்துக்கொள்ளலாம். முக்கியமாக இதை நம்ம டஸ்ட் பண்ணாமல் இதை வெளியே எடுக்கவே முடியாது. ஸோ இந்த ப்ராசஸ் கண்டிப்பாக செய்து கொள்ளுங்கள். இப்போ இதை இந்த மாதிரி எடுத்து கீழ்ப்பகுதிக்குமே இதை டஸ்ட் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். இது பார்த்திங்கன்னா நான் இதில் பெரிய ட்ரே வச்சு செஞ்சு எடுத்ததால் இதோட திக்னஸ் கொஞ்சம் குறைவாகவே இருக்குது. ஸோ நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக சின்ன ட்ரே வச்சு செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதை டிமோல்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டில் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக இதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மேஷ்மெலோவில் எல்லா இடத்துலையுமே இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை டஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இல்லைன்னா இது கத்திலையும் ஒட்டிக்கொள்ளும். அண்ட் அதோட கத்திலையுமே இந்த மாவை தேய்ச்சி விட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் இதை கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதோட எல்லா ஓரங்கள்லையுமே இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை டஸ்ட் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதையுமே உங்களுக்கு பிடிச்ச சைஸில் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க.
இந்த மாதிரி எல்லா பீசஸையுமே கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதில் இருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை தட்டி விட்டு இன்னொரு பிளேட்டுக்கு இதை மாற்றி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ அவ்வளவுதான். எலக்ட்ரிக் பீட்டர் இல்லாமல் வீட்டில் இருக்க மிக்ஸி வச்சு இதை ரொம்ப ஈஸியாகவே ரெடி பண்ணியாச்சு. அண்ட் இதோட டெக்ஸ்சருமே பாருங்கள், இது எந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்னு. இது செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி. பிகினர்ஸ் கூட இதை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அந்தளவுக்கு ஈஸியான ரெசிபி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான வார்த்தைகளும் அழகான சொற்களும் தாங்க. முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தோள் கொடுங்க. இதே போல் மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். Bye bye.